பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. கர்த்தர் உங்களை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை தப்புவிப்பார் என்றதான தலைப்பின் கீழே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். யார் என்னை தப்புவிப்பார்கள்? யார் என்னை காப்பாற்றுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்னு சொல்லி ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கும். என்னுடைய பிரச்சனைகளிலிருந்து யார் என்னை தப்புவிப்பார்கள் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட கேள்விகளோடு ஒருவேளை நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால் இந்த வார்த்தை உங்களுக்குரியதாய் காணப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன்னை தப்புவிக்க நான் இருக்கிறேன். உன்னை தப்புவிக்க நான் இருக்கிறேன். உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதான, உன்னை சுற்றிலும் இருக்கிறதான எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை தப்புவிப்பதற்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கேள்வி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பரிசுத்த வேதாகமத்திலே கேட்கப்பட்டதை நாம் அநேக இடங்களிலே நாம் வாசிக்க முடியும். உதாரணமாக இன்றைக்கு ஒரு சம்பவத்தை மட்டும் நாம் தியானிக்க போகிறோம். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 14ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்ய அந்த நாட்டின் ராஜாவினாலே அவர்கள் வற்புறுத்தப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ராஜா சொல்லுகிறார், கடைசியாக ஒரு சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் நல்லது, இல்லாவிட்டால் அதோ கொஞ்சம் பாருங்க என்று சொல்லி அங்கு எரிந்து கொண்டிருக்கிறதான அந்த நெருப்பை காண்பித்தவன் சொல்லுகிறான், அந்நேரமே என் கட்டளையை நீங்கள் மறுதலிக்கிற அந்நேரமே நீங்கள் அக்கினி சூளையிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார்? அவர்களுக்கு முன்பதாக ரெண்டு ஆபத்துகள் இருந்தது. ஒன்று, அதிகாரம் படைத்த இந்த உலகத்தை தன்னுடைய கையில வைத்துக் கொண்டிருந்ததான, முழு உலகத்தையும் தன்னுடைய ஆளுகையில வைத்துக் கொண்டிருந்ததான மகா சக்கரவர்த்தி ஆகிய நேபுகாத் நேச்சார் என்கிற ஒரு அதிகாரம் படைத்த ஒரு மகா சக்கரவர்த்தி அவர்களுக்கு முன்பதாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக, எரிகிற அக்கினி சூளை, சுட்டெரிக்கிறதான அக்கினி சூளை நெருப்பு அவர்களுக்கு முன்பதாக சத்துருவாய் அது எரிந்து கொண்டிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்று சொல்லி. அன்பான பிள்ளைகளே, அந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். இன்னொரு வார்த்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள், நேபுகாத் நேச்சாரே ராஜா என்று கூட, ராஜாவுக்கு மரியாதையே கிடையாது, ராஜாவுக்கு மரியாதையே கொடுக்கல. அந்த நாளிலே முழு உலகத்தையும் தன்னுடைய ஆளுகையில வைத்துக் கொண்டிருந்தவன் நேபுகாத் நேச்சார். இவர்கள் யார்? இந்த மூன்று பேரும் அடிமைகள்.
அன்பானவர்கள், ஒரு மகா ராஜாவை பார்த்து இவர்கள் சொல்லுகிறார்கள், நேபுகாத்நேச்சாரை பேரெடுத்து கூப்பிடுறாங்க, ராஜான்னு சொல்லி கூட கூப்பிடல. அந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ளே அவர்கள் வைராகியமாயிருந்தார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நேபுகாத்நேச்சாரே, இதற்கெல்லாம் நாங்கள் உமக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், நீ இந்த உலக இந்த நாட்டுக்கு ராஜாவா இருக்கலாம், பல தேசங்களுக்கு ராஜாவா இருக்கலாம், ஆனால் உனக்கும் இந்த உலகத்திற்கும் அதிபதியாகிய தேவன் எங்களுக்குள்ள இருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பாரு, உன் கைக்கும் தப்புவிப்பாரு, நீ உன்மால் உண்டாக்கப்பட்ட அக்கினிக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சத்துருனுடைய சூழ்ச்சியை பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல ரெண்டு விஷயங்களை யூதர்கள் கர்த்தருக்கு அடையாளமாக அவர்கள் எடுத்துக்கொள்வது வழக்கம். ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா 7 என்கிறதான எண், ரெண்டாவது நெருப்பு. நமக்கு தெரியும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 7ஆம் நாளிலே கர்த்தர் ஓய்ந்திருந்தார். 7ஆம் நாள் யூதர்களுக்கு பரிசுத்தமான நாள். 7 முறை அவர்கள் எரிகோவை சுற்றி வந்த பொழுது அந்த மதில் விழுந்தது என்று சொல்லி நாம் வேதத்தில் அந்த 7 என்கிறதான காரியத்தை, இந்த எண்ணை அவர்கள் விசேஷமாக தெய்வத்துவமாக பார்த்தார்கள். இந்த இடத்துல அவன் சொல்லுகிறான், 7 மடங்கு அதிகமாக அக்கினி சூடாக்கப்படும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது? நீ எதை உன் கர்த்தருக்கு அடையாளமாய் நீ நினைக்கிறாயோ அதை வைத்தே உன்னை கொல்ல போகிறேன். இரண்டாவதாக அக்கினி தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் கர்த்தர் அக்கினியாய்த்தான் வெளிப்பட்டார். உதாரணமாக நாம் பார்க்கும் பொழுது எரிகிற முட்செடியின் நடுவிலே தான் ஆண்டவர் மோசேக்கு தரிசனமானார். வானத்திலிருந்து எலியா அக்கினியை இறக்கிதான் கர்த்தரே தேவன் என்பதை நிரூபித்தார். இப்ப பாருங்க, இவர்கள் இவனுடைய சத்துருடைய தந்திரத்தை பாருங்க. நீங்கள் எதை கர்த்தருக்கு அடையாளமாய் கருதுகிறீர்களோ அதை வைத்தே உங்களை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த சத்துரு மறைமுகமாக ஒரு திட்டத்தை அவன் தீட்டி கர்த்தருக்கு அடுத்த விஷயத்தை வைத்தே கர்த்தருடைய பிள்ளைகளை பயமுறுத்த பார்க்கிறான். ஆனால் அவனுடைய வஞ்சகத்தை, சூழ்ச்சியை தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் நீ மூட்டின அக்கினிக்கும் தப்புவிப்பார், உன் கைக்கும் தப்புவிப்பார். அப்படி தப்புவிக்காமற் போனாலும் உம்முடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய மாட்டோம்னு சொல்லி சொன்னார்கள். என்ன நடந்தது? ரொம்ப கோபம் அதிகமாக ராஜாக்கு 7 மடங்கு அக்கினி அதிகமாக சூடாக்கப்படுகிறது. கையை காலை கட்டி அதுக்குள்ள அவங்க போடப்படுறாங்க. நெருப்பு அதிகமாக இருந்தபடினால கொண்டு போய் போடப்பட்டவர்கள் சூடு தாங்க முடியாம சாம்பல் ஆயிட்டாங்க. ராஜா நினைச்சாரு, கொண்டு போய் போட போனவங்களே மரித்து விட்டான்னு சொன்னால் போடப்பட்டவர்கள் இனி வாய்ப்பே இல்லை பிழைப்பதற்கு என்று சொல்லி நினைத்தான். ஆனால் என்ன நடந்தது? அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எரிகிற முட்செடியின் நடுவிலே மோசேக்கு தரிசனமான கர்த்தர் எரிந்து கொண்டிருந்த முட்செடி அறியாமல் இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அதே கர்த்தர் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை அவர்களோடு கூட அந்த அக்கினி நடுவே உலாவினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு ஒன்று தெரியும், ராஜாவே உனக்கு நெருப்பு மூட்ட அதிகாரம் இருக்குது, நெருப்புல எங்களை போடுவதற்கு எங்கள் கை கால்களை கட்ட உனக்கு அதிகாரம் இருக்குது. நெருப்புல எங்களை போடுவதற்கு உனக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த நெருப்புக்கு கட்டளை கொடுக்க உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த நெருப்பு அக்கினி எங்கள் கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். அன்பான பிள்ளைகளை, என்ன நடந்தது? தைரியமாய் அன்பானவர்கள், எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல், எந்த ஒரு பயம் இல்லாமல் அந்த அக்கினியில போடப்படுவதற்கு அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். என்ன நடந்தது? அன்பான பிள்ளைகளே, அவர்கள் விசுவாசத்தின்படியே அவர்கள் நெருப்பில போடப்படுகிற வரைக்கும் கர்த்தர் அமைதியா இருந்தார். அவர்கள் போடப்பட்ட பொழுதுதான் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அவர்களோடு கூட கர்த்தர் உலாவினார். அக்கினியான தேவன் அக்கினியின் நடுவே அவர்களோடு கூட உலாவினார். என்ன நடந்தது? ராஜாவுக்கே ஒரு பயம், ஒரு நடுக்கம் உண்டாகி, ஐயோ நம்ம 3 பேரை தானே போட்டோம் என்று சொல்லி தன்னுடைய பிரதானியத்தில் கேட்கிறான். ஆமா ராஜா, ஆனால் 4 பேர் விடுதலையோடு உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் அக்கினி நடுவில், அவளுக்கு ஒரு சேதம் இல்லை. 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்லி பயந்து அன்பான தேவனுடைய பிள்ளைகளை அவனே அவர்களை வெளியே எடுக்கிறான். ஐயா நீங்களே வாங்க வெளியே, ஏன்னு சொன்னா கிட்ட போன இவரும் சாம்பல் ஆயிடுவாருன்னு தெரியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், பயமுறுத்தினவன் அன்பானவர்களே அவர்களை பார்த்து பயந்த சூழ்நிலையை கர்த்தர் கொண்டு வந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஆச்சரியவிதமாய் அவர்களை தப்புவித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அவர் நிச்சயமாக தப்புவிப்பார். கர்த்தர் நிச்சயமாக உங்களை தப்புவிப்பார். அக்கினி சூளையில போடப்படுகிற வரைக்கும் கர்த்தர் கிரியை செய்யாதது போலதான் இருந்தா. ஐயோ என் வாழ்க்கையில சோதனைகள் பெருகுது, சோதனைகள் பெருகுது, பிரச்சனை அதிகமாகுதே, ஐயோ இன்னும் ஏன் கர்த்தர் கிரியை செய்யலைன்னு சொல்லி நாம் நினைப்போம். கர்த்தர் கிரியை செய்யாதது போல இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும் என்று சொல்லி. எந்த நேரத்தில் கிரியை செய்தால் உங்களை குறித்து ஒரு பயம் உங்கள் சத்துருக்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி கர்த்தருக்கு தெரியும். அந்த தகுந்த நேரத்தில் கர்த்தர் கிரியை செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தப்புவிப்பேன். நீங்களும் நானும் சொல்லணும், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி. நிச்சயமாக நீங்கள் எதை பார்த்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ எல்லாவற்றையும் குறித்தும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லி. கர்த்தருடைய கரத்திலே நாம் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுப்போம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறான்னு சொல்லி. ஆண்டவரே, மனுஷர்கள் ஆண்டவர் எதை எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கினாலும் ஆண்டவர் எங்களை மேற்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் எல்லாவற்றிலும் ஆண்டவர் அதிகாரம் படைத்த நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். தகப்பனை, எப்படியாக அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தப்புவித்தீரோ, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்தெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.